இராணுவம் என்பதே இல்லாத ஒரு நாடு இருந்தால் அந்த நாடு எவ்வளவு சுபிட்சமாக இருக்கும் என்பதற்கு பல உதாரணங்கள் இருக்கின்றன. ஏன்னா ஆயுதம் பலமாக இருக்கிற ஒரு நாடு வந்து பலவீனமான நாடை வந்து தாக்குறதுக்கு தான் ரெடியாக இருப்பாங்க. நேரடியான இராணுவ பலம் இருந்து நேரடியான தாக்குதல் போக மறைமுக தாக்குதலும் இதில் இருக்குது. இது என்ன அது? வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, இந்த காணொலியில் தற்சமயம் நடந்து வரும் iran israel நிழல் யுத்தம். ஏன் நிழல் யுத்தம்னு சொல்கிறோம்னா அதுக்கு காரணம் இருக்குது. இந்த காணொலியில் நான் அதை விளக்கமாக சொல்கிறேன். இதில் எந்த படை வந்து அதிகமான வலிமை கொண்டது, எந்த படைப்பிரிவு வந்து அதிகமான வலிமையானது, யாருக்கு இராணுவ பலம் அதிகம் இருக்கிறது, இதை வந்து ஒரு சிறிய ஆய்வு மூலம் விளக்கமாக சொல்கிறது தான் இந்த காணொலியோட நோக்கம். ஏன் வந்து இதை சொல்லணும், இதை ஏன் நம்ம ஆராயணும் அப்படின்னா, ஒரு இஸ்ரேல் ஈரான் அப்படின்னு ரெண்டும் ஒரு சின்ன குழுக்கள் அல்ல, இராணுவம், தொழில் ரீதி அமைப்பு முறை கொண்ட இராணுவம், the professional army. இப்போ இவங்களுடைய போர்னால பக்கத்து நாடுகள் இதில் பங்கெடுக்கணும் அல்லது தவிர்க்கணுங்கிற முடிவுக்கு வருவாங்க. இதுவும் எண்ணெய் வளங்கள் கொண்ட நாடு, எண்ணெய் வளம் கொண்ட நாடு ஒன்று போரில் ஈடுபடுதுன்னா இது சர்வதேச பண விகிதத்தை, பண ஏற்றத்தாழ்வு, பண மதிப்பு ஏற்றத்தாழ்வினை வந்து முடிவு செய்யக்கூடியவர் தான் இருக்கிறதுனால இதில் எது வலிமையான நாடு அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இந்த காணொலியின் மூலம் நம்முடைய தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கும் மற்ற நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் நான் தெரிவிக்கிறது என்னென்னா, ஸ்டாப் வார் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் வந்து இது பண்ணுங்கள். எந்த நாடும் எந்த நாடோடையும் மோதுறது நம்ம விரும்புறதில்லை. இராணுவம் என்பதே இல்லாத ஒரு நாடு இருந்தால் அந்த நாடு எவ்வளவு சுபிட்சமாக இருக்கும் என்பதற்கு பல உதாரணங்கள் இருக்கின்றன. வேறொரு காணொலியில் நான் கூறுகிறேன். இதே வலைதளத்தில் என்னோட சேனலில் நமக்கு என்னென்ன இந்தியாவுக்கு என்னென்ன பொருளாதார நெருக்கடி வரும், பாதிப்புகள் வரும் அப்படின்னு ஒரு காணொலி வெளியிட்டிருக்கேன். அதையும் நீங்கள் பார்க்கலாம். அதை பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த இம்பேக்ட் தெரியும். இப்போது இந்த ரெண்டு நாடுகளை எது வலிமையானது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னா, ஓரளவுக்கு கணித்து இந்த ராஜ்ய உறவுகளை நாம் அதை மூலம் அதை தடுக்க இயலும். ஏன்னா ஆயுதம் பலமாக இருக்கிற ஒரு நாடு வந்து பலவீனமான நாடை வந்து தாக்குறதுக்கு தான் ரெடியாக இருப்பாங்க. நம்மகிட்ட அது வலிமையான ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்ட்டு. அதே சமயத்தில் இராணுவ அமைப்பு தவிர்த்து மற்ற வலைப்பின்னல்கள் கொண்ட ஒரு தளம் அமைத்து மறைமுகம் ஹிடன் நெட்வொர்க் வச்சிருக்கிற நாடாக இந்த பலவீனமாக கருதப்படுகிற நாடு, இந்த ரெண்டில் எதுவாக இருந்தாலும் சரி, அவங்க மறைமுகமாக தாக்குவாங்க. நேரடியான இராணுவ பலம் இருந்து நேரடியான தாக்குதல் போக மறைமுக தாக்குதலும் இதில் இருக்குது. இது என்ன அது? இதைத்தான் இந்த காணொலியில் நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். சரி, இந்த தாக்குதல், ஈரானுடைய தாக்குதல் வந்து ஏப்ரல் 13ஆம் தேதி, இன்னைக்கு ஏப்ரல் 13ஆம் தேதி சிரியாவினுடைய தலைநகரில் இருக்கிற ஈரானுடைய தூதரகத்தை தாக்குதல் நடக்குது. அந்த தாக்குதலுக்கு இதுவரைக்கும் இஸ்ரேல் பொறுப்பேற்கலை. ஆனால் அந்த டமாஸ்கஸ் நகரத்தில், அந்த சிரியாவுடைய டமாஸ்கஸ் தலைநகர் டமாஸ்கஸில் இவங்களோட ஈரானோட டிப்ளமே அந்த தூதரகத்தை தாக்குறாங்க. இப்போது இந்த தூதரகம் தாக்கப்பட்டது அப்படின்னா, இந்த தூதரகத்தை தாக்குனது வந்து இஸ்ரேல்னு iran நினச்சி தான் பதில் தாக்குதல் நடத்துகிறாங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து இதுக்கு எந்த இடத்துலையும் பொறுப்பு எடுத்துக்கல. அப்படி இருக்கும்போது ஏன் இஸ்ரேலை இவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணங்கள் என்ன? சரி, இது கொஞ்சம் ஒரு பின்னணி முன்னாடி நடந்ததை வச்சு இவங்க பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஏவுகணைகள் தாக்குற விதம், இது எந்த அந்த வே ஆஃப் அட்டாக், இதெல்லாம் அது எந்த முறையில் தாக்குனாங்க, இது வந்து இஸ்ரேலுடைய தாக்குதல் முறைக்கு இது பொருந்துது. இது இந்த விபத்து சிரியாவுடைய தலைநகர் டமாஸ்கஸில் நடந்த iran தூதரத்து மேல் நடந்த தாக்குதல் மற்ற இஸ்ரேல் தாக்குதல், இஸ்ரேல் எப்படியெல்லாம் தாக்குங்கிற அமைப்பை பொறுத்து இருக்கிறதுனால இஸ்ரேல் தான் தாக்குனதாக முடிவு பண்ணுறாங்க. அப்போது அந்த தூதரகத்தில் 13 பேர் இறந்து போகிறாங்க. அதில் முக்கியமான ஒரு பிரிகேடியர் ஜெனரல் முகமது ரேசா அப்படிங்கிறவரும் ப்ளஸ் 13 பேர். இவங்க என்ன, எதுக்காக இவங்களை தாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சிரியா வழியாக லெபனானுக்கு ஆயுதங்களை கடத்துறதுக்கு பயன்படுத்துகிற ஒரு குழு இருக்குது. அந்த குழுவுக்கு வந்து இப்போ அந்த கொல்லப்பட்டதில் ஜெனரல் பிரிகேடியர்னு சொல்கிறாங்க இல்லையா, brigadier general Mohammad Reza Hedi அப்படிங்கிறவரும் 13 பேருக்கு. இதில் இவர் தான் இந்த பிரிகேடியர்னு சொல்கிற பதவியில் இருக்கிறவர் தான் முக்கிய பங்காற்றார். என்ன, துல்லியமான இலக்குகளை தாக்கக்கூடிய ஏவுகணைகள் இவைகளை சிரியா வழியாக லெபனானுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. யார்? இந்த தலைவர். இது நடத்துறது யார்? ஈரானுடைய தூதர் நடக்குது அப்படின்னு இஸ்ரேல் நினச்சி தான் இந்த தாக்குதல் நடத்துகிறாங்க. இந்த தாக்குதல் வந்து இந்த அக்டோபரில் எல்லை பகுதியில் இருக்க குடியிருப்பு பகுதியில் நடந்து போன அக்டோபரில் இஸ்ரேல் பாலஸ்தீன போர் நடக்கிறப்போ அந்த காசா பகுதியில் ஆயுத குழுக்கு தேவையான இதெல்லாம் வழங்கினது இந்த குழுக்கள் தான் அப்படின்னு உறுதியாக நம்புகிறாங்க. சரி, இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வரலாற்று பின்னணியை பார்ப்போம். 1979 வரைக்கும் இஸ்ரேலும் ஈரானும் நண்பர்கள்.
இவங்க எப்படி நண்பர்கள் பகையாளியாக மாறினாங்க அப்படின்னா, 1979 இஸ்லாமிய புரட்சி நடக்குது எங்கள் ஈரானில். அப்போது அதுக்கு பிறகு அமைந்த அரசு தான் வந்து இஸ்ரேலை எதிர்ப்பது தனது சித்தாந்தத்தின் முக்கிய பகுதியாக அமைச்சிட்டு. அந்த இஸ்லாமிய புரட்சி வந்ததுக்கப்புறம் இஸ்ரேலை வந்து தாக்கணும், இஸ்ரேல் இருக்கக்கூடாது. இன்னும் சொல்ல போகிறோம்னா அது ஒரு புற்றுநோய் கட்டி, is a cancer நோய் பிடிச்ச மாதிரி கேன்சர் கட்டியது, அதை வந்து அகற்றணுங்கிறது தான், இஸ்ரேலை அகற்றணுங்கிறது தான் முக்கியமான இதாக அவங்க கொள்கிறாங்க. அப்போது இதுக்கு அடுத்தடுத்து வர்றதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தெஹ்ரானுடைய சொல்லாட்சிகள் இஸ்ரேலை அளிக்க உறுதிமொழி அளித்த நிழல் படைகளை உருவாக்குது. இந்த ஷேடோ ஆர்மின்னு இதுக்கு ஒரு இது வச்சுக்கலாம். இந்த ஷேடோ ஆர்மி வந்து, அதனால தான் அந்த காணொலியுடைய முதல்லயே நான் சொன்னேன், பயிற்சி பெற்ற இராணுவங்கள் வச்சிருக்கிற அரசாங்கம் என்பது வேறு, நிழல் படைகளை கொண்ட ஒரு அரசு என்பது வேறு. நீங்கள் நேரடியாக வெளிப்படையாக அந்த உலகத்துக்கே தெரிந்த அளவில் ஒரு இராணுவ பலத்தை, ஒரு இராணுவ அமைப்பினை காட்டும் பொழுது அதனுடைய பலம் அளவிடப்படும். இந்த நிழல் படை, இந்த நிழல் தாதாக்கள், நிழல் படைகள் வந்து நம்மளால் ஒரு உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா இவங்களுக்கு என்ன, ஏன் நிழல் படைன்னு சொல்கிறாங்கன்னா, இவங்களுக்கு வந்து எந்த விதமான சர்வதேச விதிகளும் பொருந்தாது. இவங்க தாக்குதல் நடத்துனாங்கன்னா இவங்க ஒரு தீவிரவாதி, இவங்க ஒரு ஷேடோ ஆர்மி, இவங்களுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஒரு இறையாண்மை கொண்ட ஒரு இராணுவம் வந்து தவிர்த்திட முடியும். ஆக இராணுவ பலத்தை ஒப்பிடும்போது இதையும் சேர்த்து ஒப்பிட வேண்டியிருக்கு. அதனால தான் அதை சொல்கிறோம். அப்போ நிறைய இந்த தெஹ்ரான், இந்த iran வந்து அந்த 1979க்கு அப்புறம் நிறைய நிழல் படைகளை உருவாக்க ஆரம்பிக்குது. அதில் ஒன்று தான் hamas, ஹெஸ்போலோ, இதுகளுக்கெல்லாம் ஆயுதங்கள், நிதியுதவி, இதெல்லாம் வந்து லெபனானுடைய பகுதியில் இருக்கிறது. ஸோ இவங்களுக்கு நிதியுதவி, ஆயுத உதவி இதெல்லாம் கொடுத்து இஸ்ரேலை அழிக்கிறதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தான் இவங்களுடைய முதல், இஸ்ரேலுடைய முதல் குற்றச்சாட்டு, அதாவது அவங்களோட புரிதல். சரி, இப்போ ஏன் உடனடியாக தாக்கணும், தாக்குதலுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தூதர வான்வெளி தாக்குதல் நடத்தியிருக்கு. ஆனால் இந்த இதில் இறந்து போன தலைவர்கள் ஒன்று, இன்னொன்று தன்னுடைய ஆயுத குழுக்களுக்கு, இந்த hamas ஆயுத குழுக்களுக்கு வந்து இது ஆயுதங்கள் வழங்குது அப்படிங்கிறதுனால தான் இஸ்ரேல் தாக்குனா சொல்லி இவங்களுக்கு உடனே இது தன்னுடைய பலத்தினை காட்டணும், தான் யாருன்னு காட்டணும்னு ஈராக்குக்கு ஒரு நிர்பந்தம் ஏற்படுது. இதை வந்து இந்த சர்வதேச போர் சூழல் குறித்து ஆய்வு செய்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பல நாடுகளில் வந்து அவங்க முக்கியமாக மத்திய கிழக்கு நாடுகள், இந்த இதில் மத்திய கிழக்கு நாடுகளில் வசித்த முன்னாடி வெளிநாட்டு தூதர்களாக இருந்தவங்க, இந்த போர்க்காலங்களில் தூதுவர்களாக பணியாற்றினவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, ரெண்டு நாடுகளுக்குமே, இந்த ரெண்டு நாடுகள்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும், அந்த நாட்டில் ஒரு அழுத்தம் அந்த தலைவர்களுக்கு இருக்குது. என்னென்னா, நம்ம யாருன்னு காட்டணும் அப்படின்னு.
இந்த ஈகோ நம்ம யாருன்னு காட்டினா தான் இவங்கெல்லாம் சரியாக வருவாங்க, இதில் இவங்களை வந்து நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு. இதில் மிக முக்கியமாக இந்த ஈரானுடைய நட்பு நாடுகள், ஏன்னா ஆயுத பலத்தையும் இந்த ரெண்டு நாடு பலத்தையும் நம்ம யோசிக்கும்போது ஈரானுடைய மத்திய கிழக்கில் வந்து மத்திய கிழக்கு நாடுகள் இருக்கு இல்லையா, மிடில் ஈஸ்ட், இதுகளில் தான் இந்த கூட்டாளிகளை சேர்த்து வச்சிருக்கிறாங்க. சிரியா தான் ஈரானோட மிக முக்கியமான நாடாக கருதப்படுது. ஏன்னா iran வந்து ரஷ்யாவோட இணைந்து சிரியாவோட அதிபர் பஷர் அல் அஷாத் அப்படிங்கிற அரசாங்கத்துக்கு ஒரு ஆதரவு கொடுக்குறாரு. யார்? iran சிரியா வழியாக தான் அந்த வேலையை பார்க்குது, ரஷ்யாவுடைய ஆதரவோடு அது கொடுக்குது. அப்போது அசாத்தினோட அரசாங்கம் 10 ஆண்டுகளாக சிரியாவோட உள்நாட்டு பொருள் தப்பிச்சு வர காரணமே இவங்க சப்போர்ட் தான், iran அண்ட் ரஷ்யா. இப்போ iran ஆதரவு அளிக்கிற ஆதரவு ஆயுத குழுக்கள் வந்து லெபனானில் உள்ள ஹெஸ்பலோ ரொம்ப சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஹெஸ்பலோங்கிறவங்க சக்தி வாய்ந்ததுன்னு எப்படி சொல்கிறாங்க? ஆயுதங்களை வச்சு மிக எளிதாக கண்ணை, அதாவது முறையில்லாமல் தாக்குறது. It's not a trained and professional army இல்லை அவங்க. அதனால தான் அவங்க ஹெஸ்பலோ இயக்கம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில போர் மூண்டப்போ ஹெஸ்பலோ அமைப்பு தான் கிட்டத்தட்ட ஒரு நாள் இஸ்ரேலோட எல்லையில் நின்று துப்பாக்கி சூடு நடத்தினதா ஒரு செய்தி. இதனால் எல்லையுடைய இருபுறமான பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியேற கட்டாயம் ஏற்படும், ரெண்டு எல்லையிலுமே, இஸ்ரேலையும் ஹமாஸ்லையும். இப்போது ஈராக்கு, சிரியா, ஜோர்டான் மற்றும் அமெரிக்க தளங்களை ராக்கெட் மூலம் தாக்கிய ஈராக்கினுடைய பல ஷியா போராளிகளை iran ஆதரிக்குது. நல்லா கவனிங்க. iran யார்? இந்த நிழல் உலகம், நிழல் தொடர்பு வலைதளம்னு சொல்கிறாங்க இல்லையா, ஷேடோ சர்க்கியூட்டு. இந்த ஷேடோ சர்க்கியூட்டில் ஈராக் இருக்காங்க, சிரியா மற்றும் ஜோர்டானில் உள்ள அமெரிக்க ராக்கெட் தளங்களை தாக்குன ஈராக்கினுடைய ஷியா போராளிகளை iran ஆதரிக்குது. பாருங்க. அடுத்து iran வந்து ஏமனில் இருக்க ஹூதி அப்படிங்கிற இயக்கத்திற்கு ஆதரவு தருது. ஹூதி இயக்கம் வந்து ஏமனுடைய அதிக மக்கள் தொகை கொண்ட பகுதிகளை தனது கட்டுப்பாட்டில் வச்சிருக்குது. இது அந்த இயக்கம், இது நிழல் படைகள், இதெல்லாம் அவங்க பெரும்பான்மையான மக்களை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க. காசாவில் வந்து ஹமாஸ்க்கு தனது ஆதரவை காட்ட ஹூதிகள் இஸ்ரேல் மீது இராணுவ ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஏவியுள்ளனர். ஹூதிஸ், ஏமனில் இருக்க ஹூதிஸ். இது போக இந்த இவங்களுடைய கடல் பரப்பில் வர்ற வணிக கப்பல் மீதையும் தாக்குதல் நடத்தி ஒரு பொருளாதார யுத்தம் நடத்துறது. இது பாருங்கள், இந்த டைப் ஆஃப் இது எந்த ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்மி ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் வந்து சிவில் ஏவியேஷனை வந்து தாக்கக்கூடாது. அது வணிக கப்பல்கள்லாம் தாக்கக்கூடாது, போர்க்கப்பலை தாக்கணும். இது இன்டர்நேஷ்னல் ரூல்ஸ். யாருக்கு? ப்ரொஃபஷனல் ஆர்மிக்கு. பட் இவங்க தான் எந்த இதுலையுமே சேர்க்க முடியாது.
இவங்க ஹூதிகள் அப்படின்னு சொல்கிறாங்க, அது பெரும்பான்மையாக ஏமனில் வச்சுருக்கிறாங்க. மக்கள் அதிக பெரும்பான்மையான மக்கள் கொண்ட பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. இது மாதிரி வணிக கப்பல் மீது தாக்கு நடத்துறது, ஒரு கப்பலே மூழ்கடிச்சிருக்காங்க. இதுக்கு பதிலடியாக தான் அமெரிக்கா இங்கிலாந்து வந்து ஹூதியுடைய இலக்குகளை தாக்குனாங்க ஏமனில். ஸோ இது ஒரு மிடில் ஈஸ்ட்டுக்கும் இவங்களுக்கும் நடக்கிற ஒரு யுத்தம் மாதிரி தான் இது. இப்போ கடந்த வருஷம் அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலை தாக்குன hamas உட்பட பாலஸ்தீன ஆயுத குழுக்களுக்கு iran வந்து ஆயுதங்களையும் பயிற்சியும் வழங்குது. இது ஒரு இடத்துல கூட நிரூபிக்கப்பட்டது. எப்படின்னா, நீங்கள் தாக்குதல் நிறுத்தலைன்னா மத்திய கிழக்கு நாடுகளுடைய போர் மூலம் அபாயம் உருவாகும் அப்படின்னு iran தான் முதல் எச்சரிக்கை கொடுத்தது. யாருக்கு? இஸ்ரேலுக்கு. இந்த தாக்குதல் இப்போ நடக்கிற இஸ்ரேல் காசா போருக்கு காரணமாக அமைஞ்சது. புரியுதுங்களா? அக்டோபர் 7ஆம் தேதி அந்த hamas இதில் நடந்தது இல்லையா, அதுக்கு தான் இப்போ இஸ்ரேல் காசா நாடுகளுக்கிடான ஒரு இது. ஆனால் iran வந்து அதுக்கு அந்த மாதிரி நாங்கள் ஹமாஸுக்கெலாம் ஒன்றும் கொடுக்கல வைக்கலன்னா சொல்கிறாங்க. இப்போ நான் சொல்கிற ஹூதி, லெபனானில் இருக்கிற ஹெஸ்பெலோ, இதெல்லாம் சிரியா வழியாக தான் போகுது. இந்த ஹெஸ்பெலோ ஹூதி இதெல்லாம் நாங்கள் பண்ணலை அப்படின்னு ஒரு சொல்கிறாங்க. சரி, இந்த ரெண்டு நாடுகளுக்கிடையும் இப்படி ஒரு மோதல் உருவாகும் போது இதில் யாருடைய இராணுவ பலம் அதிகமானது அப்படின்னு ஒரு கணக்கு. சரிங்களா? புவியியல் ரீதியாக ஜாகிரபிக்கலாக இஸ்ரேலை விட iran மிகப்பெரியது. எது? நிலப்பரப்பு மிகப்பெரியது. ஈரானுடைய மக்கள் தொகை 9 கோடி. இது இஸ்ரேலுடைய மக்கள் தொகையை விட 10 மடங்கு பெருசு. ஆனால் இது இராணுவ சக்தியில் பிரதிபலிக்கலை. இதுதான் விஷயம். நிலப்பரப்புன்னு பார்த்தாலும் இஸ்ரேலை விட 10 மிகப்பெரியது. மக்கள் தொகையில் 9 கோடி. இது இஸ்ரேலோட மக்கள் தொகையை விட 10 மடங்கு பெருசு. ஆனால் இந்த மக்கள் தொகை, இந்த ஹியூமன் ரிசோர்சஸ் வந்து இராணுவத்துக்கு வரல, இராணுவ சக்தியில் அதில் இல்லை. அப்போ iran ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் அதிக, அது வந்து என்ன பண்ணுதுன்னா ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் மேலே அதிகமான முதலீடு பண்ணி வச்சிருக்கு. ஏவுகணை, ட்ரோன். ஏன் ஏமனில் உள்ள ஹூதிகள், லெபனானில் உள்ள ஹெஸ்புல்லாக்களுக்கு கணிசமான ஆயுதங்களையும் கொடுத்து இந்த பயிற்சி, அதாவது ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், ஃபைட்டிங் ஆர்ம்ஸ் வந்து பலப்படுத்தி வச்சிருக்கு iran. ஆனால் ஈரான்கிட்ட நவீன வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் போர் விமானங்கள் கிடையாது. ஏதோ இருக்குது, அதெல்லாம் வந்து நவீனமாக இல்லை, பழைய காலத்து விமானங்களை வச்சிருக்கு. அதற்கு ஈடாக ரஷ்யா ஈரானின் இப்போ என்ன பண்ணாங்கன்னா, யுக்ரைன் வாரில் வந்து ரஷ்யாவுக்கு வந்து iran ஹெல்ப் பண்ணுது. நல்லா பாருங்கள் இந்த காம்பினேஷன். ரஷ்யாவுக்கு ஹெல்ப் பண்ணுது, நான் உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், அதாவது உக்ரைன் வாரில். அப்போ அதுக்கு ஈக்குவலாக ஏதோ ஒரு உதவி செய்யணுன்றனால உங்களுடைய வான் பாதுகாப்புக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லி ரஷ்யா வந்து ஈரானுக்கு வான் பாதுகாப்பு கொடுக்குது. இதெல்லாம் அமெரிக்கா ஒரு சைடு, ரஷ்யா ஒரு சைடுன்னு புரிகிற ஒரு இதுதான். நான் தொடர்ந்து சொன்ன இதுகளை நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். இப்போது இஸ்ரேலுடைய இராணுவம்னு பார்த்தீங்கன்னா மிகவும் மேம்பட்ட இராணுவம், உலகத்திலுடைய மிகவும் மேம்பட்ட இராணுவம்னா இஸ்ரேல் தான்.
ஸ்குவாட்ரான் ஜெட் அப்படிங்கிறது நவீன போர் விமானம். அது மட்டுமே 14 ஸ்குவாட்ரான் விமானங்கள் வச்சுருக்கு. எதிரி நாடுகளுக்குள்ளே வெகு தூரம் போய் தாக்கிட்டு வர்ற அனுபவம் அந்த இஸ்ரேல் இராணுவத்துக்கு இருக்குது. புரியுதா? உள்நாட்டு, அதாவது எல்லையிலன்னு சண்டை போடுறது வேறு, ஒரு நாட்டோட உள்பகுதியில் போய் அட்டாக் பண்ணிட்டு வர்ற அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இஸ்ரேலுக்கு இருக்குது. அப்போ கம்பேரிட்டிவ்லி நீங்கள் நல்லா பாருங்கள், ஈரானுக்கு வந்து நிழல் படைகள் நிறைய இருக்குது, இவங்களுக்கு வந்து இராணுவ பலம் அதிகமாக இருக்குது. இது ரெண்டும் ஈக்குவலா அப்படின்னு பார்த்தா இதை ஈக்குவலைஸ் பண்ண முடியாது. காரணம், இதை ஒப்பிடவே முடியாது. ஒரு ஒரு பயிற்சி பெற்ற இராணுவம், ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்மிக்கும் ஒரு எந்த பயிற்சி பெற்றிருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து கண்ணா பின்னான்னு ஒரு இலக்கு இல்லாமல் தாக்குறவங்க, இறையாண்மை இல்லாமல் செயல்படுற ஒரு அமைப்புகளுக்கும் நாம் பலத்தை பொருட்படுத்தி பார்க்க முடியாது. இவங்க பயிற்சி பெற்ற இராணுவம் வந்து இவங்களை மாதிரியே சிந்திச்சு செயல்பட்டால் மட்டும்தான் அவங்களை ஜெயிக்க முடியும். இது ஒரு பயிற்சி பெற்ற இராணுவத்துக்கு ஒரு இது இல்லை. ஆனாலும் இவங்களுக்கு மேற்பட்ட வான்வெளி தாக்குதல் நடத்தக்கூடிய அனுபவங்களும் ஆயுதங்களும் இருப்பதால் இஸ்ரேல் சற்று உயர்ந்து நிற்கிறது. ஆனால் iran ஒன்றும் சளைத்ததல்ல. அதுக்கு என்ன எடுத்துக்காட்டு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். அணு ஆயுதங்கள் இருக்குதா அப்படின்னு கேட்டால், இஸ்ரேல் வந்து சொந்தமாக அணு ஆயுதங்களை வச்சிருக்கு. ஆனால் அதை பற்றி தெளிவாகவோ வெளிப்படையாகவோ பேசுறதில்லை அப்படிங்கிற கொள்கையை வச்சுருக்கிறாங்க. நீங்கள் இதனோட அர்த்தம் என்ன? ஒரு சர்வதேச அமைப்பு வந்து உங்கள்கிட்ட இராணுவ இது அணு அல்ல இது இருக்கா, அணு ஆயுதங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டால் அது வெளிப்படையாக பேசுகிறதுக்கோ தெளிவாக சொல்கிறதுக்கோ எங்களுக்கு நான் பேச மாட்டோம் அப்படின்னு ஒரு கொள்கை வச்சுருக்கோம் அப்படின்னு என்ன அர்த்தம்? இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா தான் இல்லைன்ட்டு போயிடுவாங்கல்ல, பேச மாட்டோம்னு என்ன அர்த்தம்? அதான். இப்போ ஈரானோட ஆயுதங்கள் இல்லை, அணு ஆயுதங்கள் இல்லை. ஆனால் அது யுரேனியம்ங்கிற ஒரு கனிமத்தை செறிவூட்டுறது, அதாவது அதை ஒரு பலமாக்குற வேலைகளை கிட்டத்தட்ட 83.7% தூய்மைப்படுத்துகிற வேலையை பார்க்குது. செறிவூட்டல் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸில் யுரேனியத்தை அப்படி பார்க்குது. இது எதுக்காக யுரேனியத்தை இப்படி பண்ணணும்னா அணு ஆயுதங்கள் தயாரிக்க தான் பண்ண முடியும். ஆனால் 2015 உலக வல்லரசுகளோடு 2015ஆம் ஆண்டு அணுசக்தி ஒப்பந்தத்தை மீறி iran கடந்த 2 ஆண்டுகளாக 60% தூய்மையான யுரேனியத்தை வெளிப்படையாகவே இது பண்ணி வருதுங்கிற ஒரு செய்தி. இப்போ யுரேனியத்துடைய செறிவூட்டல்ங்கிறது அணு ஆயுதத்தை தயாரிக்கிறது தான் கிட்டத்தட்ட இப்படி இவ்வளோ பியூரிஸ்ட் ஆக்கணும் அப்படின்னு ஒரு தகவல், ஒரு ஆய்வாளருடைய பார்வை. எல்லாம் ஒரு கண்காணிப்பு இருக்கும் இல்லையா? ஏன் இப்படி பண்ணுறான்? இப்போ ஒருத்தர் இங்கேருந்து ஒரு ஊரில் இருக்கிற கம்பெல்லாம் மரக்கம்புகளெல்லாம் எடுத்து நல்லா கூர்மைப்படுத்திக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னாலே அவன் ஏதோ தாக்குதல் தயாராகிறான்னு அர்த்தம்னு ஒரு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி யுரேனியத்தை எடுத்து இவன் சரி பண்ணிக்கிட்டே இருக்கான். சரி, 2018 இந்த ஒப்பந்தத்திலேருந்து அப்போதைய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வெளியேறி 2018 ஈரான் மேலே பொருளாதார தடை விதிக்கிறார். அப்போ இருந்த அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஈரான் மேலே விதிக்கப்பட்ட பொருளாதார தடை இன்னைக்கு அது உடஞ்சி போகிற நிலைமையில் இருக்குல்ல, இன்னும் ஃபோர்ஸில் இருக்கிறதா கருதப்படுது. But not in strong, அது கொஞ்சம் உடஞ்சிட்டு தான் வருது. இந்த அணுசக்தி ஒப்பந்தத்திற்கு எதிராக உள்ளது. இப்போ ஈரான் வந்து அணுசக்தி வச்சிருக்காங்க அப்படின்னு கிட்டத்தட்ட உருவாகுது. சரி, இப்போ ஈரானுடைய தாக்குதல் இருக்கு இல்லையா, இது நடந்த ஒரு பின்னணி என்ன அப்படின்னா, நாங்கள் தடுத்தோம், இடைமறித்தோம், ஒன்றாக வெற்றி பெற்றோம் அப்படின்னு இஸ்ரேல் பிரதமர் சொல்றார். ஆனாலும் இவர்கள் ரொம்ப திட்டமிட்டு தான் ஈரான் இந்த இதை நடத்தியிருக்கு. அது எப்படி ஒரு நிழல் படைகளை வச்சிருந்தா கூட ரொம்ப துல்லியமாக தான் தாக்கியிருக்காங்க. அதுவும் எந்த சர்வதேச விதிகளுக்கு உட்பட்ட தாக்குதல் தான் அப்படின்னு யாரும் குற்றம் சாட்ட முடியாது. ஏன்னா இவங்க தாக்குனது இராணுவ நிலைகள் மேலே தான், மக்கள் மேலேயோ பொது அமைப்புகள் கொண்ட கட்டடம் மேலேயோ அது இது பண்ணலை. அப்போது இந்த ஈரானில் இருக்கிற iran வந்து இந்த ஹெஸ்பலோ அப்படிங்கிற அமைப்புகள், நிழல் படைகள் இருக்கு இல்லையா, ஹூதி அமைப்புகள், இவங்க மூலம் தாக்குறத விட டைரக்டாக அட்டாக் பண்ணால் இன்னும் கொஞ்சம் இம்பேக்ட் அதிகமாக இருக்கும். ஏன்னா தாக்குதலுடைய தாக்கம் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா தாக்குதலுடைய தாக்கம் வந்து நேரடியாக நானே வரேன் பார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அப்போது இது வந்து இஸ்ரேலுக்கு விடுக்கப்பட்ட ஒரு சேலஞ்சு தான். ரொம்ப சேதத்தையும் ஏற்படுத்தலை, யாரையும் காயப்படுத்தலை, ஆனால் இராணுவ கட்டமைப்புகள் மேலே மட்டும் நடத்தியிருக்காங்கன்னா ரொம்ப தெளிவாக திட்டமிட்டு தான் iran நடத்தியிருக்கு. இதில் நமக்கு இறுதி பார்வை என்ன அப்படின்னா, இதில் இராணுவ பலம் வாய்ந்த நாடுகள் ஈரானா இஸ்ரேலா அப்படிங்கிறத ஓரளவுக்கு விவாதித்தோம் இந்த காணொலியில். இப்போது முக்கியம் வந்து அது அல்ல, இந்த வார், இந்த யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும். இந்த யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் என்றால் எந்த நாட்டுடன் இந்திய வெளியுறவு கொள்கைகளை மூலமாக நாம் அதை இந்த போரை நிறுத்துவதற்கான சாத்தியங்களை ஏற்படுத்த வேண்டும். இப்போ இருக்கிற அரசாங்கம் தேர்தலுக்கு அப்புறம்தான் இன்னொரு அரசாங்கம் அமையும். அது இப்போதைய அரசாங்கமே தொடரலாம் அல்லது வேறு ஒரு அரசாங்கம் கட்சி ஆட்சிக்கு வரலாம். யார் வந்தாலும் இந்த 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 வார் ஜோன்ஸ், இந்த யுத்தங்களை, யுத்த ஆய்வுகளை மனதில் கொண்டுதான் செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டால்தான் அவர்களுக்கு அடுத்து நம்மளுடைய நாட்டு மேலே என்ன ஏன்னா நம்மளுடைய உள்நாட்டு பாதுகாப்பு இருக்குது, பொருளாதாரம் எல்லாம் அண்டை நாடுகளை சார்ந்தா இருக்குது. குளோபலைசேஷன் எப்போ 92 ஆரம்பிச்சதோ, 1992 நரசிம்மராவ் தலைமையில் இருக்கிற அரசு வந்து உலகமயமாக்கல் தாராளமயமாக்கல் ஆரம்பிச்சாங்களோ அப்போவே இராணுவத்துடைய தேவை கொஞ்சம் குறைந்து தான் வந்தது. ஆனால் இந்த நிழல் படைகள்னால இந்த இராணுவத்துடைய இது அதிகமாகுது. ஸோ இராணுவத்துக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை உள்நாட்டு வளர்ச்சி, உள்நாட்டு கட்டமைப்பு, கல்வி, சுகாதாரம், மனிதவள மேம்பாடு இப்படின்னு பல்வேறு இதுகளுக்கு உபயோகப்படுத்தினா நல்லது. அதுக்காக தான் இந்த ஸ்டாப் வாருங்கிறதுக்காக தான் இவ்வளோ நீண்ட காணொலியை நாங்கள் வெளியிடுறோம். ஸ்டாப் வார் ஹேஷ்டேக் ஆரம்பிங்க, தொடர்ந்து வலியுறுத்துவோம். எந்த அரசு வந்தாலும் யுத்தத்தை நிறுத்துவதற்கான வழிமுறைகள், எந்த நாட்டுக்கு ஆதரவாக இருக்கிறோமோ எதிராக இருக்கிறோமோங்கிறதெல்லாம் தாண்டி யுத்தத்தை நிறுத்துறதுக்கான வழிகளை ஆராய்வு செய்வோம். தொடர்ந்து காணொலிகளை, வீடியோக்களை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். மிக்க நன்றி.